மாணவர்கள் காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற அதில் பயங்கரமான பொதுமான துப்பாக்கி மூலமாக சுட்டுக் கொல்லப்பட்ட அப்பாவிட்டு மோச்சதிமும் நடைபெற்றது மேற்பட்ட பெண்களும் இருக்கின்ற கோவில் அருகாமையில் மோச்சடி மேற்றி அந்த உயிரிழந்தவ அந்த இந்துக்களுக்கு ஆத்மா அடைய நாம் இங்கே பிரார்த்திக்கின்றோம் இந்த காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற இந்த துப்பாக்கி சூடானது மிக மிக கஞ்சிக்கு தக்க பயங்கரமான ஒரு செயல் ஏன் இந்த செயல ஈடுபடுறாங்க அந்த முன்னோடி எழுபதை விரைவில் நீக்கிறாங்க மத்திய அரசாங்கம் சிறப்பு சட்டத்தை காஷ்மீர் சிறப்பு வந்து ரத்து பண்ணாங்க அப்போ தமிழ்நாட்டு எல்லா அரசியல்வாதியும் புதுசாக ஓடி ஓடி வந்து இதே இடத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் பண்ணோம் பாடாளுமன்றத்தில் வைகோ பேசினார் அந்த அப்துல்லா பரீத் அப்துல்லா அவர் கண்டுபோல் என்ன வச்சுருக்காங்க அவங்கள கண்டுபிடிக்கணும் இவங்கள கண்டுபிடிச்சி கோர்ட்டில் நிறுத்துறோம்னு சொல்லி வைகோ பேசினார் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டு காங்கிரஸு விதலட்சுமண்டு தமிழ்நாட்டில் தாமையை கோட்டை கடை தாஜா செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த குண்டுவெடிப்புக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க

அம்மா கதறாங்க என் புருஷன் விட்டுடுங்க நீ போய் மோடி கிட்ட சொல்லு நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை இங்க இருக்கிற எல்லா மம்தா பானர்ஜி எல்லா அரசியல்வாதியை உணர்ந்துடும் எதை காட்டுது மதத்தை பார்த்தீங்க பேசுவோம் மதம் கூடாது மதம் என்ன புரிந்தது போதும் மதத்தை பார்த்து ஹிந்துவா பார்த்து சுட்டு கொண்டிருக்கான் மிக மிக பயங்கரமான செயல் நாடு முழுவதும் இந்த இஸ்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக மக்களை அழைத்து வைக்க

அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வேதத்திலும் வேறும் வேரடி மண்ணோடு விடுங்கி அடிப்பதற்கு நன்றி வணக்கம்